அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முந்தைய பதிவில் பிதாவுக்கு வேதங்களே கிடையாது அப்படி சொல்லியிருந்தேன். ஆனால் ஒருவர் கேட்டிருந்தார், பிதாவுக்கு வேதங்கள் கிடையாது என்று சொல்லியிருக்கிறீர்களே, ஆனால் அவருடைய வலது கரத்தில் ஒரு புத்தகம் இருந்ததே, அது ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்ததே, ஒருவரும் பார்க்கக்கூடாதிருந்ததே, அது என்ன புத்தகம், அது ஒன்று சொல்லுங்களேன்னு கேட்டிருந்தார். அப்போது ஏற்கனவே வேதங்கள் அவருக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டேன். அப்புறமா இந்த வேதம் என்ன என்று கேட்டதுக்கு இங்கே தான் நாம் ஒரு பெரிய விஷயத்தை தெரிந்து கொள்ள போகிறோம். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், உங்களை குழப்புவதற்காகவோ இல்லை அப்படி சொல்லுகிறதற்காகவோ இல்லை, நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவைகளை சொல்லி வருகிறேன். வானசாஸ்திர விதிகள் தெரிந்தால் மட்டுமே அந்த ஏழு முத்திரைகள் என்னவென்று தெரியும். வானசாஸ்திரத்தில்தான் எல்லா மனிதர்களுக்கும் ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்ட வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டு ஒரு இறைவனாலும் ஒரு சாத்தானாலும் இயக்கப்படுகிற இயக்கங்களும் கூடவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒன்பது முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டவன் தான் எல்லா மனிதனும். ஆனால் எல்லா பேருக்கும் அவன் வாழ்க்கை எப்படி போகும் என்று முழுமையாக தெரியாது. எவ்வளவு பெரிய வானசாஸ்திரியாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு இருபது சதம் அவனுக்கு அதிகமாக தெரியுமே தவிர, ஒரு அஞ்சு சதமானம் முதல் இருபது சதமானம் வரை அவனுக்கு தெரியுமே தவிர எண்பது சதமானம் அவனுக்கு தெரியாது. இது எதன் இதன் மூலம், இதன் ஆதாரம், இது எங்கு போடப்பட்டிருக்கிறது என்பது தெரியாது. இப்பொழுது இருக்கிற வானசாஸ்திரம் பராசரர் என்பவரால் ஒரு சித்தாந்தம் கொடுக்கப்பட்டு இன்னும் பல ஆச்சாரியர்களால் பல சித்தாந்தங்கள் கொடுக்கப்பட்டு ஏறக்குறைய பதினெட்டு பெரும் ரிஷிகளால் கொடுக்கப்பட்ட சித்தாந்தங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட சித்தாந்தங்களை சாஸ்திர வடிவிலாக தெரிந்தால் மட்டுமே பிதாவின் கையில் இருக்கிற புஸ்தகம் என்ன புஸ்தகம் என்று தெரியும். ஏனென்றால் அது ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்தது. இந்த பிரபஞ்சத்தில் ஏழு முத்திரை என்பதே ஏழு கடவுள்களாகும், ஏழு ஆவிகளாகும். இந்த ஏழு ஆவிகளால் ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதை வாங்குவதற்கு ஒரு தகுதி அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழிலும் இதை வாங்குவதற்கோ அதன் முத்திரைகளை உடைப்பதற்கோ பாத்திரவான் ஒருவனும் இல்லை என்று சொல்ல கேட்டேன். நான் இவ்வளவு நாளும் சொல்லி வருகிறது, அவருக்கு முன்பாக ஏழு ஆவிகள் இருக்கிறது, அது ஏழு கடவுளாக இருக்கிறது, அதுதான் இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படி சொல்லி வந்துட்டு இருக்கேன். இந்த ஏழு கடவுளுக்கும் ஆசாரியராக இருக்கிற ஒருவரால் மட்டுமே அந்த புத்தகத்தை வாங்க முடியும். இதுதான் இதில் இருக்கிற பிரதானம். ஏழு தெய்வங்களுக்கும் முன்னால் எல்லாருமே குற்றமுள்ளவர்களாகிவிட்டார்கள்.
பாவிகளாகிவிட்டார்கள். அப்படி இருக்க யார் இந்த பாவத்தை பரிகாரம் செய்து அந்த தெய்வத்திற்கு, அந்த ஏழு தெய்வங்களுக்கும் தன்னையே பலியாக்கி, பிதா யாரையும் பலி வாங்குகிறவர் அல்ல, இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏழு தெய்வங்களுக்கும் தன்னையே பலியாக கொடுத்து இந்த ஏழு ஆவிகளையும் தன் தலையிலே சுமந்திருக்கிறார். இதுதான் அதற்கு தகுதியே தவிர வேறு ஒரு தகுதியும் இல்லை. இப்போ பாருங்க, இவரால் எல்லாம் செய்ய முடியும். ஆனால் யாரையுமே அவர் பலி செலுத்தும் போது, அவர் பலியாகும் போது எதிர்த்து பேசலை. தனக்கு முன்னாக மயிர் கத்திரிக்கிறவனுக்கு முன்னாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல் இருந்தார். அவர் யாரையும் பயமுறுத்தவில்லை. நான் இப்படிப்பட்டவன் என்று உனக்கு தெரியுமா, நான் பிறகு பார்த்துக்கிடுவேன் என்று சொல்லவில்லை. யாரையாவது ஒருவர் அவர் எதிர்த்து பேசினாலோ அதட்டினாலோ பயமுறுத்தினாலோ அவருடைய பலி நிராகரிக்கப்படும். ஆக உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாக சுமந்து தீர்க்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாக வந்து அந்த அனைவருடைய பாவங்களையும் தன் தலையில் சுமந்து அந்த ஏழு கடவுள்களுக்கும் தன்னை பலியாக அர்ப்பணித்தது. அர்ப்பணித்த காரணத்தினால் அந்த புத்தகத்தை வாங்க மூப்பர்களில் ஒருவன் சொல்லுகிறான், அந்த புஸ்தகத்தை வாங்க யூதகோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று சொல்ல கேட்டேன். இவர் போட்டி, அந்த போட்டியில ஜெயம் கொண்டுதான் இது வந்திருக்கிறாரே தவிர பிறவியிலே வந்த அந்த தகுதி அல்ல இது. இது ஜெயம் கொண்டது. ஜெயம் கொண்டு வந்ததனால் அதை வாங்குகிறார். வாங்கும்போது அவர் கழுத்து வெட்டி தொங்கப்பட்ட வண்ணமாக இருக்கிறது. பலி ஆடு, ஒரு ஆடு நிற்குது, அந்த ஆடு தான் வாங்குது. அதற்கு தலையில் ஏழு கொம்புகள் இருக்கிறது. ஏழு கொம்புகளில் ஏழு கண்கள் இருக்கிறது. ஆன்மீகத்திற்கும் ஆன்மீக மற்ற மிருகங்கள்னு ரெண்டு இருக்குது. சுத்த மிருகங்கள் எல்லாமே ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட மிருகங்கள். ஆனால் காட்டு மிருகங்கள் எல்லாமே ராஜாங்கத்தோட சம்பந்தப்பட்ட மிருகங்கள் என்பதை சாஸ்திர விதிகள், சாஸ்திரங்கள் ஏகப்பட்டது இருக்கு. இந்த சாஸ்திரங்கள் தெரியவில்லை என்றால் இது எதுவுமே தெரியாது. மரணத்தின் திறவுகோலும் பாதாளத்தின் திறவுகோலும் உடையவராக இருக்கிறேன் அப்படிங்கும்போது சாஸ்திரத்தில் என்ன இருக்குன்னு தான் போய் பார்க்கணுமே ஒழிய, அது ஒரு பெரிய பாதாளம், இது ஒரு கல்லறை, இப்படி பார்க்கக்கூடாது. அதற்குன்னு ஒரு பொருள் இருக்குது. அது என்ன? விருச்சிக ராசி மரண ராசி, கன்னி ராசி பாதாள ராசி. இந்த பாதாளத்துக்குள் இருக்கிற கேரக்டரெல்லாம் படிக்கணும். படித்த பிறகு தான் வெளியேற முடியும். மரணம்ங்கிறது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கிற மரணத்தை எப்படி மீட்க போகிறோங்கிறது தெரியணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. சும்மா கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு பேசிட முடியாது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. பிதாவின் கையிலிருந்து வாங்கக்கூடிய புத்தகங்கள் எழுத்துக்களால் எழுதி வாசிக்கப்பட்ட புத்தகம் அல்ல.
அவைகள் ஒவ்வொன்றையும் அந்த முத்திரைகள் ஒன்றை உடைக்கும் போது ஒன்றாம் ஜீவனானது நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன். நான்கு ஜீவன்கள் அதில் சொல்லும், நான்கு ஜீவன்கள் பேசும், ஐந்தாவது ஜீவன்கள் வந்து பேச வராது. ஏன்னா பலி செலுத்தும் போது அந்த பலி யாருக்கு செலுத்தப்படுகிறதோ அந்த ஆன்மா அவர்களுக்கு சொந்தமாக மாறிவிடும். அவர் ஐந்தாம் முத்திரை உடைத்த போது ஐந்தாம் ஜீவனானது வந்து சொல்லுவார் என்று சொல்லலை. ஆனால் பலிபீடங்களை கண்டேன், அதற்கு கீழே ஆத்துமாக்களை கண்டேன். இந்த ஆத்துமாக்கள் பலிபீடத்துக்கு கீழே இருக்குன்னா ஒரு பலி செலுத்தும் போது ஒரு ரத்தம் வந்து பலிபீடத்துக்கு கீழே சிந்தப்படணும். இந்த ஆத்துமா அங்கே இருக்கு. யாருக்காக செலுத்தப்பட்டதோ அந்த தெய்வங்கள் அதை அங்கீகரித்து விட்டன. அந்த ஏழு கடவுள்களும் இவருடைய பலியை அங்கீகரித்ததினால் அதன் தலையிலே ஏழு கொம்புகளும் ஏழு கண்களும் இருக்கிறது. இந்த தகுதிதான் அந்த புத்தகத்தை வாங்க வைக்கிறதே தவிர வேறு எதுவும் அல்ல. எல்லோரும் இதேபோல் பலியாடுகளாய் மாற்றப்பட்டால் எல்லோருக்கும் அந்த தகுதி வரும். அதற்காகத்தான் அது எங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதற்குள்ள இருக்க புத்தகத்தை பற்றி சொல்லுகிறேன். இனி ஏராளமான விஷயங்கள் அந்த புத்தகத்திற்குள் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, பிதா வீடு அப்படிங்கிறது எந்த இடையூறுகளும் இல்லாத சுதந்திர வீடு. அவருக்கு ரெண்டு இது உண்டு. தேவன் அப்படிங்கும்போது அவர் எங்கே வந்து ராஜாங்கத்திற்கு வருவார். பிதா அப்படிங்கும்போது அவர் வீட்டுக்குள் வருவார். எவ்வளவு ராஜாங்கம், அப்படி ரெண்டு கேரக்டர் இருக்கு. ஒன்று பிதா கேரக்டர், ஒன்று தேவன் கேரக்டர். தேவன் கேரக்டர் என்பது வேறுபாடும், பிதா கேரக்டர் என்பது வேறுபடும். இப்படி ரெண்டு தன்மைகள் இருக்கு. பிதாவின் சன்னிதானத்தில் இருக்கும்போது ஏராளமான பேர் வெள்ளை அங்கிகளை தரித்து கையிலே குருத்தோலை பிடித்து கொண்டு ஓசன்னா என்று பாடினார்கள். இதெல்லாம் அவருடைய வீடு. ஆனால் இங்கே காட்டப்பட்டதனுடைய ராஜசபை. இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு தெரியாமல் அந்த தேவராஜ்யத்திற்குள் போக முடியாது. இந்த தேவராஜ்யத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் மனம் திரும்புங்கள், தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று ஜீசஸ் சொன்னார். மேலும் இதை தொடர்ச்சியாக பேசலாம். நன்றி, வணக்கம்.